ஏழாவது பாசுரம். வேறே கூறுவது உண்டு அடியேன் விரைத்துரைக்கும் விரித்துரைக்குமாறே நீ பணியாது அடை நின் திருமணத்து கூரேன் நெஞ்சு தன்னால் குணங்கொண்டு மற்றோர் தெய்வம் தேரேன் உன்னையல்தால் திருவிண்ணகரானே. வேறே கூறுவது உண்டு, இங்கே வேறேயான் இறந்தேன் அப்படிங்கிற மாதிரி நான் இங்கே வேற மாதிரி ஒன்று சொல்ல போகிறேன்னு அர்த்தம். வேறே வேறே கூறுவது உண்டு அடியேன் விரித்துரைக்குமாறு நீ பணியாது. யோ சுவாமி, நீ திருப்பி திருப்பி அதை சொல்ல முடியாது, கேட்கக்கூடாது. விரித்துரைக்குன்னா விரிவாக சொல்லுன்னு நான் இதை நீ வந்து நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணு அப்படின்னு சொல்லக்கூடாது. நான் வேறு ஏதோ ஒன்று சொல்ல போகிறேன், நான் அப்படி நீர் வந்து பணிக்கக்கூடாது. நீர் சொல்ல ஐயா திருப்பி சொல்லுன்னு என்ன சொல்லக்கூடாது. நீ பணியாது நின் மனத்து அடை நின் மனத்து, உன் மனத்தில் நீ பிடிச்சி வச்சுக்கோ இதை நான் சொல்ல போகிறது, அவ்வளோதான் இந்த ரெண்டு லைனில் அர்த்தம். நான் வேறு சொல்ல போகிறேன், அதை பற்றி நீ திருப்பி திருப்பி கேட்கக்கூடாது, சொல்கிறத உருப்படியாக பிடிச்சிக்கோ அப்படின்னு சொல்கிறார் நான் திருமங்கை ஆழ்வார். அப்படி திருப்பி படிக்கிறேன். வேறே கூறுவது உண்டு அடியேன் விரைத்துரைக்குமாறு நீ பணியாது அடை நின் திருமணத்து கூரேன் நெஞ்சு தன்னால் குணங்கொண்டு மற்றோர் தெய்வம் தேரேன் உன்னையல்லால் திருவிண்ணகர் திருவிண்ணகரானே. அங்கே உண்மை இந்த குணங்கொண்டு உன்னை நான் மனத்தில் வைத்தேன், உன்னுடைய குணங்களை நான் அதனால் நான் உன்னை உன்னை பற்றி நன்றாக புரிந்து கொண்டிருக்கிறேன். குணங்கொண்டு உன்னுடைய குணங்களை கொண்டு நான் மனசில் இருக்கிறதுனால கூரேன் நெஞ்சு தன்னால் மற்றோர் தெய்வம் தேரேன், அவர்களையும் நான் தேரமாட்டேன். புரிஞ்சுதா உங்களுக்கு? இந்த குணம் கொண்டுங்கிறது இந்த பெருமாளுடைய குணங்களை நான் அறிந்து கொண்டதனால மற்ற மற்ற நெஞ்சு தன்னால் மற்ற தெய்வங்களை கூறேன், மற்ற தெய்வங்களை தேரேன்னு சொல்கிறாருன்னு புரிஞ்சுட்டா போகிறோம். புரிஞ்சுனாடா? நான் திருப்பி படிக்கிறேன். கூரேன் நெஞ்சு தன்னால் குணங்கொண்டு மற்றோர் தெய்வம் தேரேன் உன்னையல்லால் திருவிண்ணகரானே. புரியுறது உங்களுக்கு? அர்த்தம் கிளியர் ஆயிடுச்சு. படிக்கலாமா? வேறே கூறுவதுண்டு அடியேன் விரைத்துரைக்குமாறு நீ பணியாது அடை நின் திருமணத்து கூரேன் நெஞ்சு தன்னால் குணங்கொண்டு மற்றோர் தெய்வம் தேரேன் உன்னையல்தால் திருவிண்ணகரானே. முனிந்தி முளிந்தீந்த வெங்கடத்து மூரி பெருங்களிற்றால் விழிந்தீர்ந்த மாமரம் போல் வீழ்ந்தாரை நினையாதே அழிந்து ஓர்ந்த சிந்தை நின்பால் அடியேற்கு வானுலகம் தெளிந்தே என்று எய்துவது திருநகரானே.
கவனிச்சுட்டே வரலாம், அப்படியே இம்ப்ரூவ் இம்ப்ரூவ் ஆகிட்டே இருக்கிற அவருடைய திங்கிங் எல்லாம். வேறு தெய்வம் எனக்கு உலகத்தில் வேண்டியதெல்லாம் எனக்கு உண்டேந்தான் கிடைக்கிறது, அதனால் போக மாட்டேன். ஒன்றும் நான் புரிஞ்சுட்டேன், அதனால் வேறு தெய்வம். இதுக்கப்புறம் உன் குணத்தை நான் எப்பொழுதுமே யோசித்து கொண்டிருப்பதால் மற்ற தெய்வத்தை பற்றி யோசனை பண்ண மாட்டேன். இதெல்லாம் சொல்லியாச்சு. இப்போ வானுலகத்து எப்போ சேர்றதுன்னு பெருமாளை கேட்குறார். புரியுதா? எப்படி இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டே வருது. இந்த முனி முளிந்து இந்த வெங்கடத்து மூறி பெருங்களிற்றால் விழிந்தேந்த மாமரம் போல் வீழ்ந்தாரை நினையாதே. எப்படி படிச்சுக்கணும்னா, முனி முளிந்து தீந்த வெங்கடத்து, முளிந்துன்னா வற்றி போய் நீரற்று போய் இருக்கிறது. வெங்கடம்னா பாலைவனம், வெம்மையான கடம், நிலத்தடம், பாலைவனத்தை சொல்றான்னு புரிஞ்சுக்கோ. முளிந்து தீந்த வெங்கடத்து, அந்த பாலைவனத்துல மூளிப்பெருங்கை மூறிப்பெருங்களிற்றால், ரொம்ப வலிமையான ஒரு பெரிய யானையினால, எந்த யானை என்ன, விழுந்து தீந்த மாமரம் போல், ஒரு அதே மாதிரி வந்து முதிக்கிறது அந்த யானை. அப்படி போய் நசுக்கப்பட்ட மாமரம்னா மாமரம் இல்லை, பெரிய மரம், புரிஞ்சுல? மாமரம்னு இல்லை, மாங்காய் மரம் இல்லை, பெரிய மரம் போல வீழ்ந்தாரை நினையாதே, அவர்களை பற்றி நினைக்காமல். அப்படின்னா இந்த உலகத்தில் இருக்கிற மனிதர்களை பற்றி நினைக்காமல். என்ன ரொம்ப கஷ்டமாக இருக்கே அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் லைன் இருக்கு பாருங்க, அந்த வெங் வெம்கடம் அப்படிங்கிறது சம்சாரம். சம்சாரத்தில் எல்லாம் தீஞ்சு போய் இருக்குது, பாலவனமாக இருக்குது சம்சாரம். அந்த சம்சாரத்தில் அந்த மூரிப்பெருங்களிருன்னா என்ன தெரியுமோ, யானை, எந்த யானை என்ன, நம்முடைய கர்மங்கள் தான் யானை. இந்த யானை என்ன பண்ணுற, அந்த நம்ம அந்த மாதிரி ஏற்கனவே தீந்து போன பானவலத்தில் இருக்கோம், அதில் வேற நம்முடைய கர்ம வினைகள் வேற. இவைகளால் இந்த விழுந்து இந்த மாமரம் போல் நாம் ஒரு பெரிய விருட்சமாக இருக்கிறோம். நம்ம சுற்றி நிறைய பேர் இருக்கா, நான் நான் மாத்திரம் தனி ஆசாமி இல்லை, நிறைய கிளை இருக்கு எனக்கு. அதனால் என்ன போய் அப்படி விழறேன் நான், இந்த மாதிரி கர்மங்கள் என்னை வீழ்த்த அப்படி இருக்கிற இந்த உலக இந்த உலகத்தவர்களை பற்றி நினைக்காதேன்னு அர்த்தம் பண்ணிக்கணும். புரியுதா? ரொம்ப விசேஷமாக எழுதியிருக்கார் திருமங்கை ஆழ்வார். திருப்பி படிக்கிறேன். முளிந்து தீந்த வெங்கடத்து மூறி பெருங்களிற்றால் விழிந்து தீந்த மாமரம் போல் வீழ்ந்தாரை நினையாதே அழிந்து ஓர்ந்த சிந்தை நின்பால் அடியேற்கு. அழிந்துன்னா ரொம்ப ரொம்ப பழமாக போயிடுது, ரொம்ப கனிந்தது என்னுடைய மனு. இப்போ கண் நல்லதாக போயிடுது மனசு. அழிந்த ஓ அழிந்து ஓர்ந்த சிந்தை, ஓர்ந்த ஆராய்ச்சி செய்கின்ற சிந்தை, ஓர்தல்னா ஆராய்தல், என்ன இருக்குன்னு கண்டுபிடிக்கிறது. ஓர்ந்த சிந்தை நின்பால் அடியேற்கு, உன்மேல எனக்கு இது மாதிரி சிந்தனை, நான் உலகத்தவர்களை விட்டு விட்டு உன்மேல் கனிந்து ஆராய்ந்து சிந்தை செய்து கொண்டிருக்கிறேன்னு சொல்றார். இது இந்த வழியெல்லாம் புரிஞ்சுங்களா?
திருப்பி சொல்றேன், அழிந்து ஓர்ந்த சிந்தை நின்பால் அடியேற்கு, அப்படிப்பட்ட எனக்கு வானுலகம் தெளிந்து வானுலகம் தெளிந்தே என்று எய்துவது, நான் எப்பொழுது பரமபதத்திற்கு போவது திருவிண்ணகரானே அப்படின்னு சொல்றேன். சேர்ந்து படிக்கலாமா? முனிந்து தீர்ந்த வெங்கடத்து மூனை பெருங்களிற்றால் வீழ்ந்தேந்த மாமரம் போல் வீழ்ந்தாரை நினையாதே அழிந்து ஓர்ந்த சிந்தை நின்பால் அடேற்கு நான் உலகம் தெளிந்தே என்று எய்துவது திருவிண்ணகரானே. சொல்லாய் திருமார்பா உனக்காகித் தொண்டுபட்ட நல்நேனை வினைகள் நலியாமை நம்பு நம்பி மல்லா குடமாடி மதுசூதனே உலகில் செல்லா நல்லிசையாய் விண்ணகரானே. சொல்லாய் திருமார்பா, லக்ஷ்மி மார்பில் வைத்திருக்கும் திருமார்பனே சொல்லும் அப்படிங்கிற பெருமாளை சொல்ல சொல்ற. உனக்காகி தொண்டுபட்ட நல்லேனை, உனக்காக தொண்டு செய்கின்ற இந்த நல்லவனை வினையா வினைகள் நலியாமை, வினைகள் நலியாமல் நீர் நம்பு நம்பி, நம் அவ நம்புன்னா அவைகள் என்னுடைய வினைகள் என்னை நலியாமல் நீர் பார்த்து கொள்ள வேண்டும், அதுக்கு உறுதி சொல்லுங்கிறதான். சொல்லைன்னா உறுதியாக சொல்லும், வினைகள் உம்மை நலியாதுன்னு என்ன சொல்லும் அப்படிங்கிறது தான் முதல் ரெண்டு லைனில் எழுதியிருக்கார். புரிஞ்சுட்டா என்ன சொல்றார்? சொல்லாய் திருமார்பா உனக்காகி தொண்டுபட்ட நல்றேனை வினைகள் நலியாமை நம்பு நம்பி மல்லா குடமாடி சுமதுசூதனே. எல்லாம் உங்களுக்கு அர்த்தம் புரியுறது. மல்லர்களை ஜெயித்தவனே, குடமாடுகின்ற குடக்கூத்து ஆடுபவனே, மதுசூதன மது மது என்கிற ஆட்சதனை அழித்தவனே, உலகில் சொல்லா நல்லிசையாய். நல் இசைனா புகழை உடையவன், நல்லிசையாய் எவ்வளவுதான் சொன்னாலும் பூர்த்தி பெறாத நல்ல புகழை உடையவன். சொல்லா நல்லிசையாய்னா எவ்வளவு சொன்னாலும் போராது பெருமாளுடைய புகழ். அதான் சொல்லா நல்லிசையாய், பூர்த்தி பெறாத நல்லிசையாய், சொற்களால் பூர்த்தி பெறப்பட முடியாத நல்லிசையாய் திருவிண்ணகரானே. படிக்கலாமா? சொல்லாய் திருமார்பா உனக்காகி தொண்டுபட்ட நல்லேனை வினைகள் நலியாமை நம்பு நம்பி மல்லா குடமாடி மதுசூதனே உலகில் சொல்லா நல்லிசையாய்
திருவிண்ணகரானே.
செல்லா நல்லிசையாய், அது சொல்லா நல்லிசையாய், சொல்லில் செல்லாத நல்லிசையாய் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அடுத்த பாசுரம். தாரா மலர்கமல தடஞ்சூழ்ந்த தன்புறவில் சீரார் நெடுமருகில் திருவிண்ணகரானை காரார் புயல் தடக்கை கலியன் ஒலிமாலை ஆரார் இவை வல்லார் அவர்க்கு அல்லல் நில்லாவே. தாரார் மல தாளார் தாரார் மலர்கமல தடஞ்சூழ்ந்த தன்புறவில், குளிர்ச்சியான சோலைகளுக்கு நடுவில் இருக்கிறது திரு திருவிண்ணகரம். அங்கே எப்படி இருக்குன்னா அந்த புனலெல்லாம் அந்த நீர்நிலைகள்லாம் எப்படி இருக்குன்னா தடம் சூழ்ந்தன்னா நீர்த்தடங்கள், அதில் மாலை மாதிரி இருக்கான் இந்த கமலப்பூக்கள். அதான் அந்த தாரார்னா மாலை போன்று இருக்கிற மலர்கள் மலர்ந்திருக்கிற நீர்நிலைகளுடைய அழகிய சோலைகள் சூழ்ந்த திருவிண்ணகரம்னா அர்த்தம் பண்ணிக்கணும். புரிஞ்சுதான்? தாரார் மலர் கமல தடம் சூழ்ந்த தன் புறவில் குளிர்ச்சியான சோலைகள், சீரார் நெடுமருகில் புகழ் பெற்ற நெடுமருகிலாம் சுற்றுவட்டம் எல்லாவற்றிலும் எல்லா பக்கத்திலும் மருகில்லாம் பக்கம் எல்லாம் திருவிண்ணகரானை அப்படி இருக்கிற ஒப்பிலியப்பனை காரார் புனர்தடக்கை மேகம் போன்று கருணை உடைய கைகளை உடைய திருமங்கை ஆழ்வார். காரார் புயற்கடக்கை கலியன் பொலிமாலை திருமங்கை ஆழ்வாருடைய இந்த பாசுரங்கள். ஆறார் இவை வல்லார், ஆர்லாம் இவைகளை வல்லவர்களோ அவருக்கு அல்லல் நில்லாவே, அவர்களுக்கு துன்பம் ஏதுமில்லை அப்படின்னு முடிக்கிறார். புரிஞ்சுதா? ஒன்றும் கஷ்டம் இல்லை, சேர்ந்து படிக்கலாமா? தாரார் மலர்கமல தடஞ்சூழ்ந்த தன்புறவில் சீரார் நெடுமருகில் திருவிண்ணகரானை காரார் புயர்த்தடக்கை கலியன் ஒலிமாலை ஆரார் இவை வல்லார் அவர்க்கு அல்லல் நில்லாவே.